அதுக்கு பதிலாக அல்ல அத்து பயானாக சினின அப்படின்னு வந்திருக்குது. இடையில உங்களுக்கு அந்த நவு சட்டத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டேன். அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்த சம்பந்தமான ஹதீஸ்கள்ல அவங்கள சொன்ன வாசகம், சூமூல் இருவயத்தி, பிறை பார்த்து நோன்பு வைங்க, அப்திரூல் இருவயத்தி, பிறை பார்த்து நோன்பை விடுங்க. இப்ப என்ன பண்றாருங்க, ஃபைன் உப்பிய அலைக்கும், மேகமூட்டம் இருந்தால் அக்மிலு இத்தத ஷஅபான் சலாசீன், ஷஅபான் மாதத்தை 30ஆக கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டது. இந்த மாதிரி ஹதீஸில் வருது. வார்த்தைகள் 3 வகையில் வருது. சில ஹதீஸில் பார்க்கலாம் ஃபைன் உப்பிய அப்படின்னு இருக்கும் மேகமூட்டத்துக்கு. இன்னும் சில ஹதீஸில் ஃபைன் உம்ம அப்படின்னு இருக்கும். கமாம், கமாம்னாலே மேகம் தான் அர்த்தம். அதனால தானே மஸ்ஜிதுல் கமாமா, ரவுதா ஷரீஃப் மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் ஒரு பள்ளியாசலுக்கு பேர் மஸ்ஜிதுல் கமாமா அப்படின்னா மேகப்பள்ளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது மேகம் வெயில் விடாமல் தடுத்ததல்லவா, கொடை பிடித்ததல்லவா, அந்த நிகழ்வு நடந்த இடத்துல ஒரு பள்ளியாசல் கட்டியிருக்கிறாங்க. அதனால அந்த பள்ளிக்கு பேர் மஸ்ஜிதுல் கமாமான்னு பேர். இப்போ கமாம்னா மேகம், ஃபைன் உம்ம மேகமூட்டம் இருந்தால் அப்படியும் வாசம் வருது. இன்னும் சில ஹதீஸ்களில் ஃபைன் உகுமிய அப்படின்னு வருது. இப்படி 3 வகையாக வந்தாலும் அர்த்தம் ஒன்று தான். என்ன, மேகம் தெளிவு இல்லாமல் இருந்தால் அப்படிங்கிறது தான் அங்கே கருத்து. சரி, இன்னும் சில ஹதீஸ்களில் ஃபக்துரு லஹு, ஃபக்திருன்னு வாசிக்கலாம், ஃபக்துரு அப்படின்னு வாசிக்கலாம், கணக்கிட்டு கொள்ளுங்கள். சில ஹதீஸில் அக்மிலு பூர்த்தியாக்கி கொள்ளுங்கள் அப்படி வருது. இன்னும் சில ஹதீஸ்களில் நீங்கள் கணக்கிட்டு கொள்ளுங்கள். கணக்கிட்ட அர்த்தம் 30ஆக கணக்கிட்டு கொள்ளுங்கன்னு அர்த்தம். நல்ல கருத்து அதே தான். அதனால ஒரு விஷயம் தெளிவாகி போச்சு. மேகமூட்டம் இருந்தா இந்த வானியல் கலை யார்கிட்ட இருக்குதோ அவங்கள்ட்ட போய் கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றாங்க. கவனிச்சீங்களா? இப்போ இன்னைக்கு சில பேர் சொல்றாங்களே கணக்கீட்டு முறை கணக்கீட்டு முறைன்னு. வானியல் கலையில விற்பனர்கள் சல்லாதன் காலத்தில் இருக்கத்தானே செஞ்சாங்க. நிறைய இல்லை, கொஞ்சம் பேர் இருந்தால் தானே செஞ்சாங்க. உங்களுக்கு தான் மேகம் இல்லையா, தெரியலையா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. கணக்கிட்டு அப்படின்னு சொல்லலை சல்லல்லாஹு பாருங்கன்னு இருக்கிறாங்க. எவ்வளோ தெளிவான இது. அதனால இந்த கணக்கீட்டு முறைக்கு வேலையே கிடையாதுங்கிறத இந்த ஹதீஸ்கள்லாம் நமக்கு அறிவிக்கிறாங்க. சரி, பார்த்து அப்படின்னு சொன்னா எல்லாரும் பார்க்கணுமா? இல்லை, சில பேர் பார்த்தா போதும். ஊர்ல எல்லாரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இடம்ல எல்லாரும் பார்க்கணுமா? அதுவும் இல்லை. எல்லா இடத்துலையுமா? இப்போ ராயபுரத்தில் பார்த்தாச்சுன்னு வச்சுக்கிறோங்க, இல்லை பெரிசுலையும் பார்க்கணும், எக்மோர்லையும் பார்க்கணும் அப்படிலாம் இருக்க தேவையில்லை. ஒவ்வொரு பகுதி, அந்த பகுதி என்பது இந்த கசுறு சொலாத்து இருக்குல்ல, அதையும் மையமாக கொள்ளலாம், ஒரு நாட்டை மையமாக கொள்ளலாம், அல்லது ஒரு காதியார் அவருடைய அதிகாரம் எந்த எல்லைக்குள்ளே இருக்குதோ அதையும் மையப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். அதனால அந்தந்த பகுதி தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் நாம் அறிந்து கொள்வோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மாதத்துடைய விளக்கத்தை பற்றி, இன்னா உம்மத்துன் உம்மியா, நாம் எழுத படிக்க தெரியாத சமூகத்தை சார்ந்தவர்கள். உம்மியா லா நக்துப், எழுத மாட்டோம். வலா நஹ்சுபு ஷஹர, மாதங்களையும் அது வலா நஹ்சுபு, அந்த கணிதவியல் அந்த ஞானமும் நமக்கு இல்லை. ஆகவே நம்ம உம்மத்துன் உம்மியா. அதனால மாசம் எப்படி இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிக்கிறாங்க. 29 இருக்கலாம், 30 இருக்கலாம். அந்த சஹாபா பெருமக்கள் செஞ்சு காமிக்கிறாங்க. ஹா கதா இப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு 10 காமிச்சாங்க, அப்புறம் அடுத்து 10 அப்படி காமிச்சாங்க, 20 போச்சா. அடுத்ததாக இப்படி 10 காமிக்கும் போது பெருவிரலை மடக்கி கொண்டார்கள், 9, அப்போ 29 இப்படி சொல்லிட்டு வஹாக்கதா இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி 3 தடவை 10 10 காமிக்கிறாங்க. பாருங்க 30. அப்போ ஒரு மாதம் என்பது 29 வரலாம், 30 வரலாம். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே நம்ம யோசிக்கணும், உம்மத்தும் உண்மையாண்டாங்களே அப்படின்னா யாருக்குமே எழுத படிக்க தெரியாதா? அந்த சஹாபா பெருமக்கள்ல அரபிகள்ல எழுத படிக்க தெரியும், எத்தனை பேர் இருந்தாங்கல்ல. அப்படி இருக்க போய் தானே குத்தாபுல் வஹி, வஹியை எழுதக்கூடியவர்கள் சில சஹாபா பெருமக்கள் நியமிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத தெரிய போய் தானங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எழுத தெரியும், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் எழுத படிக்க தெரிந்தவர்கள். அப்ப பெரும்பான்மையை கவனித்து அப்படி சொன்னாங்க. அரபி மக்கள் பெரும்பாலும் எழுத படிக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்து தான். அடுத்து லா நஹசுபுங்கிறாங்களே, கணக்கு தெரியாது. கணக்கு தெரியாதுன்னா 10 5 15 அது தெரியாதுன்னு அர்த்தமா? அல்ல 30ன்னா என்னன்னு தெரியாது அது அர்த்தமா? 50ன்னா என்னன்னு தெரியாது, அந்த கணக்கெல்லாம் தெரியும். இது இல்முன் நுஜூம், அந்த நட்சத்திர வானியல் கலை, அதை தெரிந்தவர்கள் அதிகம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. மற்றபடி சாதாரண கணக்கு பள்ளிக்கூடத்துக்கே போகாதவங்க தெரியுங்க. 100 ரூபா கொடுத்து மாத்துறாரு, யார் பள்ளிக்கூடத்துக்கு போகல, எழுத தெரியாது படிக்க தெரியாது வச்சுக்கிறோங்க. கடைக்கு போய் 100 ரூபா கொடுத்தா 60 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினா மீதி 40 ரூபா வந்தால் 40 ரூபா இருக்கான்னு கண்டுபிடிச்சிடறாரு. கம்மியாக இருந்தாக்க கேட்டு வாங்குறாரு. அவன் எழுத படிக்க தெரியாதானே இந்த நல்ல கணக்கு தெரியும். அப்படிதான் இருக்கிறாங்க எல்லாம். அவருக்கு 10 5 ரூபா எவ்வளோங்க அப்படின்னு கேட்டால் 50 ரூபான்றாரு. அவரு கணக்கு போட தெரியாது, ஏன்னா இந்த கணக்கெல்லாம் தெரியும். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 33 தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர். 33 கணக்கு என்னன்னு தெரிஞ்சாதானே 33 என்ன முடியும்? கணக்கே தெரியாதவர்களுக்கு போய் 33 ஓதுங்கன்னு எப்படிங்க சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? வாரிசுரிமை சட்டத்தை சொன்னாங்கல்ல, ஒரு ஆளுக்கு இவ்வளோ கிடைக்கும், ஒரு ஆளுக்கு இவ்வளோ கிடைக்கும், இறந்து போயிட்டாரு, அது கணக்கு தெரிஞ்சாதானே.
எல்லா மக்களுக்கும் தானே குர்ஆன் இறங்கி இருக்குது, சில பேருக்கு மட்டுமா? அந்த மாதிரி கணக்கெல்லாம் தெரியும் அந்த மக்களுக்கு. இங்க நான் சொன்னா அந்த வானியல் சம்பந்தப்பட்ட, நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்ட அந்த கணக்கு தெரியாது, கோள்கள் சம்பந்த கணக்கு தெரியாதுதான் இங்க கருத்து அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உம்மி நபி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஹதீஸ்ல வந்திருக்குது உம்மி நபின்னு. இப்போ உம்மின்னா என்ன? நிறைய பேர் எழுத படிக்க தெரியாதவர், எழுத படிக்க தெரியாதவர். ஒரு ரசூலை, தன்னுடைய ரசூலை எப்படி மட்டம் தட்டணுமோ அப்படி மட்டம் தட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லை கேட்டா அதுதாங்க பெருமை. எழுத படிக்க தெரியாதவங்களா இருந்து வேதத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுதான பெருமை. எழுத படிக்க தெரியாம இருந்து வேதத்தை கொடுத்தாங்கிற ஒரு பெருமை இருக்குது. எழுத படிக்க தெரியாமலேயே, எந்த ஆசிரியர்கிட்ட மண்டி இல்லாமலேயே எழுதும் படிக்கவும் கற்றுக்கொண்டாங்க இன்னொரு பெருமை கூடுதல. யார்கிட்ட போய் படிக்கல, ஆனா எழுத படிக்க தெரியும். நபிக்கு உயர்வான.